சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு ஒரு கப் அளவு துவரம்பருப்பு எடுத்து ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக சீரகம், ஆறு ஏழு மிளகு சேர்த்துட்டு அடுப்பில் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வேகட்டும். தனியாக ஒரு சைடில் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் நல்லா வெடித்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா வெடித்ததுக்கப்புறமா இது கூடவே பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை சைடில் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூடவே காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு கேரட் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ இது கூட மசாலாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். எண்ணெயிலேயே மசாலா ரெண்டு நிமிஷம் வதங்கணும், அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா காயை வேக வச்சுக்கலாம். இப்போது காய் நல்லா வெந்து வந்திருக்கு. மாங்காவை நம்ம முன்னாடியே போட்டால் மாங்காயெல்லாம் கரைஞ்சி போயிடும். அதனால் மாங்காவை வந்து கடைசியில் தான் சேர்க்கணும். இப்போ காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம மாங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். மாங்காய் ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா மாங்காய் எல்லாமே குழம்போட கரைஞ்சி போயிடும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சக்தி சாம்பார் தூள் இருக்குல்ல, அதை சேர்த்துருக்கேன். கடைசியாக சேர்க்குறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, மாங்காயும் நல்லா வெந்துருச்சு. நல்லா பருப்பெல்லாம் கலந்து சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. சாம்பார் இன்னும் திக்காக வேணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வச்சுருந்திங்கன்னா இன்னும் திக்காயிரும். இல்லை இது போதும்னா ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.